BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் திரையுலகில் வந்து திராவிட ஆதரவு கருத்துக்கள் மேலோங்கி இருக்கிறது பல காலமாக நடந்துட்டு இருக்குது. சமீபத்தில் தான் இந்துத்துவ சிந்தனைகளுக்காக சில இயக்குநர்கள் படம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதில் குறிப்பிடத்தக்கவர் தான் கிடுகு அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக திராவிட அரசியலை தோலுரித்து காட்டி பரபரப்பை கிளப்பிய இயக்குனர் திரு வீரமுருகன் அவர்கள். வீரமுருகன் வந்து தனது கிடுகு படத்தை தொடர்ந்து நாதுராம் கோட்சேன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் வந்து வெளிவராமலேயே போயிடுச்சு, நம்ம நம்மளுடைய துரதிருஷ்டம். அடுத்ததாக அவர் வந்து போதைப் பொருட்களை மையமாக வச்சு கலன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் எடுத்தார். அந்த திரைப்படமும் திரையரங்குகள் வெளியாகி லேசான வெற்றி கூட பெற்றுச்சுன்னு சொல்லலாம். இவருடைய அடுத்த படம் வந்து தற்போது வெளியாகிற அறிவிப்பை வந்து நாளைக்கு வெளியிட இருக்கிறாரு. விஷயமா நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னு கேட்டால், இந்த படத்திற்கான கதை, அந்த கதை வந்து திரு Annamalai அவர்கள் தமிழக பாஜக தலைவர் தான் வந்து முன்மொழிஞ்சதாகும். இந்த படத்தில் வந்து ஆரம்ப காட்சிகள் மற்றும் நிறைவு காட்சிகள் வந்து எப்படி அமையணும் அப்படிங்கிறத வந்து பாஜகவினுடைய மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள் சொன்னதாகவும் நமக்கு வந்து திரு வீரமுருகன் அவர்கள் வீடியோவில் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பான வீடியோவை அவர் தற்போது நமக்கு தந்துள்ளார். படம் பேசப்போகிற அரசியல் ஏன்னு கேட்டால் இதில் வந்து Annamalai இன்வால்வ் ஆகிறார். எனவே திராவிட அரசியலை கிழித்து தொங்கவிடும் சம்பவங்கள் நிறைந்த பரபரப்பு படமாக இந்த படம் அமையப் போகிறதா, அல்லது ஒதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம் என்கின்ற குரூப்பை, அதாவது குறிப்பாக ப ரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் போன்றவர்களுக்கு எதிரான அரசியலை பேசப்போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதோ வீரமுருகனின் வீடியோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிடுகு படத்தின் இயக்குனர் வீரமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, கிடுகு, நாதுராம் கோட்சே, கலன் இந்த படத்துக்கு அப்புறம் நாலாவது படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த நான் சமீபத்தில் கூட ஒரு வீடியோ போட்டேன், கிடுகுக்கு மேலே அடுத்த படம் இருக்கும் அப்படின்னா. ஏன் அப்படின்னா இந்த படத்தோட மையக்கரு வந்து அண்ணன் Annamalai என்ன சொன்னது, எங்கே தொடங்கணும் எங்கே முடிக்கணுன்றது சொன்னது வந்து ஹெச்ராஜா அண்ணன் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த படம் முழுக்க முழுக்க இது இந்து தர்மத்திற்காக எடுக்க போகிற ஒரு படம். இந்த படத்தோட தலைப்பு நாளைக்கு தைப்பூசத்துக்கு நாளைக்கு வந்து வெளியிடுறோம் இந்த படத்தோட தலைப்பை. இந்துக்கள் அனைவரும் நீங்கள் எல்லா பேருமே சப்போர்ட் பண்ணணுன்றதை உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.